ஹலோ. ஓ, ஓம் சார், வணக்கம். ஓம் சார், என்ன மாதிரி இப்போ கனகாலம் எடுக்கல? அதான் சார், அதான் நான் கடைசியாக உங்களுக்கு அன்னைக்கு அடிக்கிறேன், நீங்களும் ஆன்சர் பண்ணல. அப்போ நான் என்னன்னு தெரியல. அதான். ஓ, இப்போ என்ன மாதிரி அந்த பிஸ்னஸ் இப்போ சீசன் இல்லை சார். முந்தியான் மாதிரி இப்போ ஒரு தரம் என்ன அணுக மாட்டாங்க எங்களை, விளங்குதோ? இப்போ நாங்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி trending இல் மாறணும், வேறு வேறையாக மாறணும். ஓ, இப்போ இது அடுத்த ப்ராஜெக்ட் தானே? ஓம் சார். இதில் நாங்கள் ஒரு 6 மாதத்துக்கு வச்சு செய்யலாம் சார். பிறகு ஒரு கொஞ்சம் காலம் விட்டுட்டு திருப்பியும் செய்யலாம். ஏனெண்டா இது காலகாலமாக செய்ய வேண்டிய ஒன்று தான். ஓ, இதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க சார், குப்பையாக இருக்கிறாங்க சார். உங்கள் இந்த டிக்டாக் அதுகள் இதுகள் போய் பாருங்க, யூடியூப் அதுகள் இதுகள் எல்லாத்துலேயும் சார் இவங்கள் தான் சுற்றி சுற்றி இருக்கிறாங்க. பாடுறது ஆடுறது எல்லாம் எல்லாம் செய்து கொண்டு திரிகிறாங்க. உடனே நாங்கள் இந்த ப்ரொஜெக்டை தொடங்கினா வந்து குமிவாங்க, ஆட்கள் குமிவாங்க. ஏனெண்டா விலாசம் சார், எல்லாருக்குமே விலாசம் தேவை. விலாசம் விடணும், மற்றவன் என்ன பார்க்கணும், மற்றவன் என்ன பார்த்து பொறாமப்படணும், புகழணும், பாராட்டணும்னு சொல்லி எல்லாருமே சார் அப்படித்தான் சார் இருக்கிறாங்க. சூப்பர் சார், எனக்கு உண்மையாகவே இந்த ப்ராஜெக்ட் தான் பிடிச்சிருக்கு. நீங்கள் முதல் செஞ்சதில் கூட எனக்கு அவ்வளோ ஈடுபாடு இல்லை, ஆனால் இது சட்டப்படி வரும் சார். ஆமாம், அதான் சார் எனக்கு இப்போ நீங்கள் சொல்ல நல்லா கிடக்கு. நான் பிரச்சனை இல்லை, அது முதல் பிடிச்ச ஆட்கள் அவங்களையும் எடுக்கலாம் கொஞ்சம் பேரை. சரி சார். ஓம் சார், நான் முதல் வந்து இப்போ இங்கே மாவட்ட ரீதியாக தொடங்குவோம் சார். இன்னும் ஒரு 10 பேர் என்ன காணும் தானே உங்களுக்கு? சரி சார். ஆமாம், ஓ, 10 பேர் என்ன காணும். நான் இப்போ பிடிச்சி தொடங்குறேன் சார். நான் உங்களை ஆட்களை செட் பண்ணி போட்டு அனுப்புகிறேன் sir. Super sir, okay sir. அப்போ நான் அன்றைக்கு போய் கேட்டாக்களையும் கொஞ்சம் பேரை விசாரிக்கிறேன், அவங்களே யாராவது இருந்தால் எடுத்து தரேன் சார். சரி சார், ஓகே சார், ஓகே. சரி சார், நன்றி சார். மற்றது என்கிட்ட கொஞ்சம் எனக்கு தாரதில் தான் கொஞ்சம் கவனிங்கோ. ஏன்னா போன முறை தந்தது காணாது சார், நான் பெட்ரோலுக்கே சரியாக போகுது சார். சரி சார், நன்றி. Okay sir, okay okay. சரி சார். ஓ, இரவு எடுக்கிறேனோ? அப்பாடா, பரவாயில்லையா. இந்த முறை இது கொஞ்சம் ஓடி கொடுக்கும் போலாம் கிடக்கு. பாரு, இந்த முறை ப்ராஜெக்டில் ஒன்றே முறை லலலா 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 லலலா. ஆற பிடிக்கலாம். இதுகளுக்கெல்லாம் நான் அதை பிடிக்கணும்.
இந்த ஒன் இருக்கான். அக்குட்டிகிட்ட கேட்டு பார்ப்போம். அக்குட்டிகிட்ட என்ன கேட்கறது, அக்குட்டியே பிடிச்சி அனுப்புவோம்.
சுவையான உணவினை ருசி பார்க்க வேண்டுமா? இதோ உங்களுக்காக அருமையான சுவையுடன் தமிழரின் பாரம்பரிய முறையில் மண் பாண்டங்கள் வாழை இலைகளில் உணவினை பரிமாறும் SS spicy, Thumbalai வீதி, பருத்தித்துறை. பாரம்பரியத்துடன் உங்கள் பசியினை தீர்ப்பதற்கும் மனதார உண்பதற்கும் எம்மிடம் கேரளா முறையிலான மட்டன் சிக்கன், கிளி பரோட்டா, பிச்சு போட்ட பரோட்டா, barbecue chicken, dum biryani, fried rice, நாசி வகைகளுடன் மட்டன் சிக்கன் பீப் கொத்தும் டொல்பின் கொத்தும் உண்டு. இவை அனைத்துடனும் அது மட்டுமல்லாமல் சிறு சிறு பார்ட்டிகளுக்கு தேவையான பார்ட்டி ரூமும் எம்மிடம் உண்டு. SS spicy, Thumbalai வீதி, பருத்தித்துறை, சிவபிரகாச வித்தியாலயத்துக்கு அருகாமையில் www.ssspicy.com எனும் எமது வலைத்தள முகவரிக்கு சென்று மேலும் எம்மை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலதிக தொடர்புகளுக்கு 077 998 9920.
குட்டி அண்ணா,
ஓ,
என்ன மாதிரி எப்படி இருக்கிறீர்கள்?
என்ன மாதிரி என்ன யார் நீங்கள் ரெண்டு தெரியல.
என்ன என்ன தெரியலன்றிய? நான் போன முறையும் உங்களோட விட்ட வந்து காய்ச்சி போட்டு போனேன்ப்பா.
சரி, எப்ப
இப்படியா போன முறை காலமேல வந்து முதல் வந்து வந்து நிற்பேனப்பா.
எத்தனை பேர் வந்து போறாங்க வீட்டு?
உங்களோட வீட்டை வந்து அன்றைக்கு ஒரு நாள் சந்திச்சேன் இல்லை முதல்ல இருக்கா உங்களை ஞாபகம் இல்லையோ? உங்களோட மனுஷி அங்கே சீனியும் போடாம எனக்கு தேத்தண்ணியை தந்து கீழே ஊற்றி அடிச்சு.
எப்ப அது நீங்கள் வேறு மாதிரியே சொல்றீங்க.
அப்ப என்னென்னா உங்களை தானப்பா தேடிக்கொண்டு வாரேனப்பா.
அப்போ மோட்டர் சைக்கிளை நிப்பாட்டுங்க. மோட்டர் சைக்கிள் மாதிரி கொண்டு திரியுறீங்க.
அப்போ நான் உங்களுக்கு ஒரு கடன் வாங்கி ஒரு இதொண்டா போட்டு தரலாமண்டா அப்போ மாட்டேன்னு போட்டியல். இப்போ வேற ஒரு ஆஃபர் ஒன்று வந்துடாங்க.
ஓ, நீங்க அந்த லோன்காரர்.
ஓ இல்லை இல்லை, அது அப்போ இது இப்போ வேற பிஸ்னஸ் சொன்னா எங்களோட கம்பெனி தொடங்கிட்டார் சார்.
ஓ, ஆடா, அந்த நீ அந்த ஒரே வந்து நிப்ப முன் இதுல பக்கத்து வீட்டுக்காரன் மாமா எங்க போட்டார் எங்க போட்டாண்டு லோன் எடுத்து போட்டா அவள் நீ இது பண்ணி கொண்டு நான் அப்புறம் டீ மனுஷிக்காரி கொண்டு வந்து பாவம் டீ தாரது.
உங்களை
அப்ப
போன முறை அந்த பிஸ்னஸ் செய்துனாங்க.
ஓ,
இப்போ எங்களோட சார் ஒரு ஆள் வந்து இப்போ வேற பிஸ்னஸ் ஒன்று தொடங்கி இருக்கிறார்.
அது என்ன பிசினஸ்?
எனக்கு அவர் அந்த பிஸ்னஸ் சொன்ன உடனே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது உங்களை தான்.
என்னதான்?
ஏன் சொல்லுங்க ஆகும், நீங்கள்லாம் அதுக்கு சரியான ஆள், உங்களுக்கு தான் அது முக்கியம்.
ஏ,
என்னப்பா என்ன தேவையில்லை?
எனக்கு ஒன்றும் தேவையில்லை. எனக்கு இந்த அந்த லோனு அழுது லோனும் எனக்கு தேவையில்லை. இப்போ நான் வீட்டை நான் நிம்மதியாக கொஞ்சம் முளைச்சா நிம்மதியாக இருக்கிறேன்.
லோன் இல்லையாப்பா? இது லோன் இல்லையாப்பா? இதை கேளுங்க.
பொறுவார் நொங்கு இது அந்த விழுகிற நொங்கு ஒரு கண் நல்லா இருக்கும், ஒரு கண் நல்லா இருக்கும்.
இப்போ நொங்கு கிடாக்கோ நொங்கு இப்போ சீசன் முடிஞ்சுதோ நொங்கு என்ன
இந்த கண் கூடாது, அணில அரிச்சு விழும்.
இதை அரிச்சு போட்டுது.
மற்ற ரெண்டு நொங்கும் வந்து சீசன் இப்போ முடிய போகுது, இது கடைசி.
பார்த்தீங்கன்னா நான் நொங்கு இந்த முறை சீசன்லாம் குடிக்கல.
அப்போ கொண்டு போறீங்களே
வேற நொங்கு இருந்தால் தாங்க, பெரிய நல்ல நொங்கா தாங்க. மனசுக்கு நல்ல நல்ல மனசுக்கு நல்லா விருப்பம் அப்பா.
நல்ல நொங்கு இல்லை, இப்படி விழுகிற நொங்கு இப்படி ஒற்றை கண்ணோட தான் கிடக்கு. இதில் வச்சு கொண்டு
மற்ற நான் வந்த விஷயத்தை உங்களை சொல்ல மறந்து போனேன்.
என்னது?
என்ன சொல்லுங்க அப்பா?
ஓ
இப்போ நாங்கள் இந்த ஊர்வலுக்குள்ள இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஊர்வலில் இருக்கிற ஆட்கள் பழைய கால ஆட்கள் நீண்ட காலமாக அந்த கலைத்துறையில் ஈடுபடுற ஆட்கள் இருக்கணும் தானே.
ஓ, நாங்கள் சரி சரி, நானும் அதில் ஒரு ஆள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறேனோ.
அதான் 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 உங்களை ஞாபகம் வந்த எனக்கு.
ஓ, அப்படியே எனக்கு லோன் கொடுக்க போறீங்களோ?
அப்போ அவைகள் எல்லாருக்கும் நாங்கள் இல்லை லோன் கொடுக்கல, அப்படியா நாங்கள் எல்லாரையும் கலெக்ட் பண்ணி நாங்கள் ஒரு விழா ஒன்று செய்யப்போம்.
அப்போ ஓ, என்ன விழாது?
ஒரு விழா ஒன்று செஞ்சு அவைகளுக்கு நாங்கள் வந்து கௌரவம் செய்யப்போம். கௌரவிப்பு நடக்க போகுது.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
இல்லையாப்பா?
ஆமாப்பா, உங்களை தானே.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் வந்து விழாவுக்காண்டியும் கௌரவத்துக்காண்டியும் செய்கிறாக்கள் இல்லை. நாங்கள் வந்து கலைஞர் என்று மக்களுக்காண்டி இங்கே நடக்கிற விஷயங்களை காட்சிப்படுத்துவோம், இல்லை இங்கே நடக்கிற விஷயங்களை தெரியப்படுத்துவோம் தான் நாடகங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ
ஏன்னா விழாவுகளுக்காண்டி நாங்கள் மட்டும் இல்லை, ஊர்ல என்ன மாதிரி என்னோட மூத்தாக்களும் இருக்கிறோம், நல்ல பாட்டு பாடக்கூடிய ஆட்கள், கூத்துகள் செய்கிறார்கள் எல்லாம் இருக்கிறோம், பழைய சமூக நாடகக்காரெல்லாம் இருக்கணும்.
ஆ அப்படி
அவையிலெல்லாம் வந்து எவ்வளவோ சாதிச்சுட்டாங்க. அவங்க வந்து இந்த கௌரவத்துக்காண்டியோ இந்த உங்களோட இந்த இதுகளுக்காண்டியெல்லாம் செய்கிற ஆட்கள் இல்லை.
அவையல் நினைக்கணும்னு சொல்லிச்சுன்னா உங்களை மாதிரி ஆட்கள் வேணும்.
ஓ
வேற நீங்க சொல்ற மாதிரி அந்த பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வேண்டாம்.
ஏ
ஏனென்றா இப்ப நாங்கள் இவை எல்லாருக்கும் வந்து என்ன செய்ய போறோம்னா, இப்ப சமூகத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களுக்கு விருது கொடுக்க போறோம்.
என்ன விருது?
விருதுன்னு சொல்லி அவை என்ன துறையில அவை இருக்கணுமோ
இந்த இதுகள் ஓ அதே ஏற்கனவே கொடுக்குறாங்களா? சில விருதுகள் இப்ப அரசாங்கத்துல கொடுவாடுது, சில நிறுவனங்கள் சில இந்த போட்டிகள் வச்செல்லாம் கொடுவாடுது, நல்ல கட்டிக்காரருக்கு விருதுகள் கொடுவாடுது.
இல்ல அந்த அது இல்லை ஓ கொடுக்கறது. அதே மாதிரி இப்ப நாங்கள் ஒரு புதுசா தொடங்கின எங்கட நிறுவனத்துல இருந்து நாங்கள் கொடுக்க போறோம் விருது, ஆக்களுக்கு கொடுக்க போறோம்.
ஓ என்ன என்ன நிறுவனம்? நிறுவனத்தை சொல்லுங்க, என்ன நிறுவனம்?
நிறுவனம் ஒன்று இப்ப தொடங்கப்பட்டிருக்கு, இப்பதான் நாங்கள் பதிஞ்சிருக்கணும்.
என்ன நிறுவனம்? இந்த கலையல் சம்பந்தமான நிறுவனம்.
ஓ கலைகள் சம்பந்தமான ஒரு நிறுவனம் ஒன்று பதிஞ்சிருக்கணும். வேற பெரிய ஆக்கள் வேண்டாம், இரண்டாவது காசு தர மாட்டேன்.
ஏன் உத என்னடாப்பா உத விசற்கதையில
ஓ ஓமாப்பா, நாங்கள் வந்து என்ன செய்யறோம்னு சொல்லிச்சுன்னா இப்போ இளம் தலைமுறையினரை தான் பிடிக்கிறோம்.
இங்கே அப்படி கதையை நிப்பாட்டுங்க. நாங்கள் இவ்வளவுக்கு வாரம்னு சொன்னா அவங்க எல்லாம் மூத்தாக்கள்லாம் பெரிய காரணம். அவங்க எவ்வளவோ அந்த காலத்துல இந்த தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலேயே வந்து எல்லாத்தையும் செய்துட்டாங்க. கலையில அது நாடகமா இருக்கலாம், இல்ல பாட்டா இருக்கலாம், வேற இசைக்கருவியா இருக்கு, என்ன மூத்தாக்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லை. அவங்கள பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாச்சு நாங்கள் கற்று கற்று நாங்கள் இப்ப செய்கிறோம்டா, நான் ஏதோ ஒரு கலையில ஈடுபடுறோம்டா, அவங்கெல்லாம் காரணம். முதல்ல அவங்களுக்கு விருதை கொடுங்க. அதை விட அவங்களால கட்டிக்கார் சர்வேச லெவலுக்கு எல்லாத்தையும் கலையில செய்யக்கூடிய ஆக்கள்.
அவங்களுக்கு ஓ அது சரி. ஆனா விசர்க்க வர இதுவும் சர்வதேச லெவலுக்கு கொண்டே விடுவாப்பா உங்களை. இப்ப நாங்கள் வந்து மாவட்ட ரீதியில செய்கிறோம்.
அப்ப அவங்களுக்கு கொடுங்கப்பா. அங்க கடை முடக்கு அங்காலே ஒரு ஆள் இருக்கிறார். அந்த ஆளெல்லாம் கிட்டத்தட்ட 85 வயது, இப்ப வரைக்கும் அந்த ஆள் கூத்துவல் செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆள்.
நீ பாத்திய விளங்காம கதைக்கிற.
என்ன?
இப்ப வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு விருது தரணுமெண்டா பெரிய ஹோல் ஒன்று புக் பண்ணணும்.
ஓ
அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் விருது அடிக்க வேணும்.
ஓ
அப்புறம் சாப்பாடுகள் அதுகள் இதுகள் சோட்டிஸ்கள் அதுகள் வாங்கணும்.
ஓ
அப்புறம் பாக்ஸ் பிடிக்கணும், லைட் பிடிக்கணும், எவ்வளோ செலவு இருக்கு சொல்லாம. அந்த 85 வயது மனுஷன் 30,000 ரூபா காசு வருமோ?
என்ன யார் 30,000 ரூபா சார்?
30,000 ரூபா காசு அந்த மனுஷன் அது தரா.
அப்ப இது நாங்களே காசு வந்து நீங்க விருதை தர போறீங்க எங்களுக்கு.
காசு வந்து விருதுக்கு இல்லை, அது இங்க செய்யற எங்கட இந்த அரேஞ்ச்மெண்ட்
அப்ப அதை நீங்க உங்களோட நிறுவனத்தால செய்யுங்க, நீங்கள் தொடங்கின நிறுவனத்தால செய்யுங்க. கலைஞர்களுக்கு அதை கூட செய்ய மாட்டீங்க. அதே காசையும் நாங்கள் தந்து நாங்க விருதுக்கு வந்து முன்னுக்கு நின்று நிக்க போனோம். நீங்கள் அப்ப ஓ ஓ புரியும்.
விருது இல்லையாப்பா. விருது உங்களுக்கு ஃப்ரீயா தான் தருவோம். ஆனா உங்களை விருது உங்களை வச்சு உங்களை ரோட்ல வச்சு தரலாமா?
ஓ
உனக்கு இதுக்கு வந்து நீ இந்த பனங்குடலுக்கு நீ வந்து ஒரு பொறி கொண்டிக்க இதுக்க வச்சு விருது தரலாமா? அப்போ ஒரு ஹோல்ல வச்சு தான் தரணும். அதான் கௌரவம்.
இப்ப என்னது காசு என்னத்துக்கு?
ஹோல் புக் பண்றதுக்கு அப்போ அதுக்கு அதான் உங்கள்ட்ட எல்லாரும் சேகரித்து நான் கொடுப்பேன்.
அதை யார் கொடுக்க வேணும்? நான் தான் கொடுக்க வேணும்.
நாங்கள் இங்கே மற்றது வந்து என்ன சொல்லுங்க, அப்போ சோட்டிஸ்கள் அதுகள் இதுகள் லைட்டுகள் பாக்ஸ்கள் எல்லாம் பிடிக்க வேணும்.
நீங்க போயிட்டு வாங்க.
மற்றது சீஃப் கெஸ்ட்டுகளுக்கெல்லாம் பெரிய ஆட்கள் எல்லாம் கூப்பிடணும். அப்போ அவைக்கு சாப்பாடு அவை திங்கிறது தங்குறது தொங்குறது எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணும். முழங்குதா? அப்போ உங்கள்கிட்ட தான் காசு வாங்கணும். அது ஏன்னா பெரிய ஆட்கள்கிட்ட நாங்கள் வாங்காத காரணம் அவன் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட இதுக்கு மேலே தராயின.
சரியோ? மற்றது போன முறை பார்த்தனி தானே, போன முறை எங்கட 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 அந்த சேருண்ட தம்பியார் தான் அந்த விருது செஞ்சவர். அவர் வந்து டிக்டாக்ல நடிக்கிறவனுக்கெல்லாம் விருது கொடுத்துக்கிறார். அப்ப நீ என்ன மாதிரி ஒரு கலைஞனப்பா?
இங்க நான் இப்போ ஒன்றேன் குறையன்னு சொல்ல இல்லை.
எனக்கு உன்னை பற்றி தெரியும் ஐயா. நீங்கெல்லாம் முந்தி நாடகங்கள், பாட்டுகள், டான்ஸுகள் எல்லாம் செய்த ஆக்கள் விளங்குதோ? உங்களை மாதிரி யானாக்களை உருக்க வச்சுக்கொண்டு நான் மற்ற ஆக்களை கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. சரிதானே? நீ வந்து உன் பேரை கொண்டு வந்து பதிஞ்சு போட்டு 30,000 ரூபா காசை கொண்டு வந்து கட்டி விடு, உனக்கு விருது கொண்டு வந்து தருவோம்.
இங்க இங்க நான் ஒன்று சொல்லட்டே, தண்ணி குடிக்கிறான்னு தான் நாங்கள் வந்து விருதுக்காண்டி நான் கலைஞராக இல்லை.
இதை குடிக்கலாமா தண்ணி? ஓ
அது மாதிரி அந்த 80 சொச்ச வயது ஐயா வந்து அதுக்காண்டி அந்த இவ்வளவு காலம் அந்த ஆளுக்கு ஒரு விருது கொடுக்கல.
அது எனக்கு தெரியும்.
அந்த ஆள்கிட்ட பழகினவனுக்கு அவன் பிறகு அவனுக்கு பழகினவன் மூன்றாவது பரம்பரை கடந்து நீங்க விருது கொடுக்குறீங்க சின்ன படிகளுக்கெல்லாம், சரிதானே?
ம் ம் ம்
ஆனா அந்த ஆள் இட்ட வரைக்கும் ஒரு விருது கூட வாங்கி ஏன் என்னட்ட பழகின ஆட்களுக்கே விருதெல்லாம் கொடுவார். இப்படி எல்லாருக்கும் நீங்க விருது வந்து திறமையான ஆட்களுக்கு விருதை கொடுங்க.
வா கிட்ட வா.
நான் சொல்லல.
அந்த ஆள் கொஞ்ச நாள்ல போடும், அந்த ஆளுக்கு விருது தேவை.
ஓ ஏன்
வளர்ந்து வாராக்களை தான் கொடுக்கணும். இந்த வெளியில சொல்லாது. அந்த ஆள் 85 வயதை இன்னும் ஒரு 2 வருஷம்,
அடே 85 வயது அவன் கலைஞர் தான், அந்த ஆள் கொடுங்க விருது எங்களுக்கு தேவையில்லடா.
அந்த ஆள் 2 வயசுல ஆள் முடிஞ்சிடும். அப்புறம் எங்கட விருதுண்டு யாருக்கு தெரியும் வெளியில?
உங்களோட விருது இல்லை, நான் உனக்கு சொல்ல இல்லை.
அப்ப
உங்களை மாதிரி இந்த காசுக்காண்டி நிறுவனங்களை தொடங்கி, சரிதான், நிறுவனங்கள் தொடங்கி விருது கொடுக்குறது என்னது? காசுக்காண்டி விருது கொடுக்கறது நான் இவ்வளவு நாளும் கேள்விப்படையில.
நீ இவ்வளவு வேலை செஞ்சிருக்க, உன்னிட்ட ஒன்றுமே இல்லை. நேற்று வந்த படியங்கள் 4 விருது வச்சுக்காங்க.
அது எனக்கு தேவையில்லையப்பா. நேற்று வந்த படி அப்ப அந்த அவங்க நேற்று வந்த படியில காசு கட்டி உங்களை மாதிரி ஆக்கெல்லாம் காசு வாங்கிட்டு கொடுக்குறீங்க.
அப்ப நீ காசை கட்டி நாளை வாங்க. விருதுக்கு காசு இல்லை, அங்க அந்த அரேஞ்ச்மெண்ட் தான் காசு.
அப்ப அடே அது எனக்கு விருதுக்கு தானே காசுடாப்பா.
அது விருதுக்கு இல்லையா?
நீங்க கொடுக்குற விருது என்ன? 1000 ரூபாய்க்குள்ள விருதை செய்ய போறீங்க. அதுக்கு 25,000 30,000 காசை வாங்கி நீங்களும் அல்லு கொள்ளையா கொள்ளையடிக்கிறீங்க. அதை விட ஒன்றுமே செய்யாதவனுக்கு விருதை கொடுக்குறீங்க.
நாங்க
நீங்க எப்படிப்பட்ட ஆக்கள்றாப்பா நீங்க?
நீ உனா விஷயம் விளங்காத ஆளா இருக்கிற.
நீங்க போங்க விஷயம் பண்ணா மோட்டார் பைக் எடுத்து கொண்டு போங்க.
நீ ஒரு எங்கள்கிட்ட ஒரு விருதை வாங்கி அதோட நின்று போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்கில் போடு, டிக்டாக்ல போடு, லைவ்ல கதை, நான் விருது வாங்கி வச்சுக்கிறேன், அது வாங்கினா இது வாங்கினா உனக்கு நாங்கள் இவ்வளோ விருதும் தருவோம். நீ மற்றது என்ன கேட்டகரியிலே வாங்கலாம். நீ பாட்டுக்கு வாங்கலாம், டான்ஸுக்கு வாங்கலாம், மேக்கப்புக்கு வாங்கலாம்.
நான் எந்த துறை இல்லை.
நீ உங்க துறையில இல்லை, உனா விரும்பின துறையில நீ வாங்கி கொள்ளலாம். மற்றது ஓ
அப்படித்தான் அப்ப அவங்கெல்லாம் வாங்கி கொண்டு விருதுகளை வச்சு கொண்டு போட்டோ இப்படி எடுக்கிறாங்க. ஒரு வருஷம் அப்படி ஒரு போட்டோ அப்படி ஒரு போட்டோ
உங்க வீட்டுக்கு பக்கத்துல அந்த முதல் அந்த அண்ணன், ஓ அவருக்கு யார் விருது கொடுத்தது?
ஓ முடக்கு.
அவர் என்னண்டு பாட்டுக்காரர் ஆனவர், அதை சொல்லுவாங்க. அவருக்கு அவங்களோட சேருண்ட தம்பியார் தான் போற மாதிரி விருது கொடுத்தது. இப்ப சேரும் அதை தொழில தொடங்கிட்டேன்.
ஆனா நான் ஜோதிச்சினேன் அந்த ஆள் ஒரு பாட்டு பாடக ஜோதிச்சினேன், ஒரே ஒரு பாட்டு, அதுவும் ஒரு மொக்க பாட்டு, அந்த ஆளுக்கு விருது கொடுத்துருக்கிறீங்க.
அது அந்த கதை வேறு.
அதை நீங்க எல்லாம் கொடுத்தாங்க.
அப்ப அது அது என்ன ஒன்று பரவாயில்ல. நீங்கள் என்ன செய்யுங்க, விருதுகளை வாங்கி எல்லாம் அடுக்கி போட்டு முன்னுக்கு ஒரு சோகேஸா கட்டுங்க. கட்டி போட்டு முன்னுக்கு அடுக்கி விடுங்க.
ஓ விருது உங்களோட 25,000 30,000 காசை கொடுத்து விருது, அவர் 1000 ரூபா 500 ரூபா விருதை வாங்கி நான் ஷோகேஸ் 5 லட்சத்துக்கு கட்ட போனேன்.
கட்டினா உங்களுக்கு தானேப்பா பெருமை.
ஓ நான் காட்டி பாரவனுக்கெல்லாம் புழுகிறது.
ஓ ஓ
சில பேர் இருக்கு நம்ம ஒன்றுமே செய்யாம இருந்து வார போறவனுக்கெல்லாம் நான் இதை செய்தேன் அதை செய்தேன், இங்க பாருங்க அங்க பாருங்க.
நான் அந்த ஐயாலாம் அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லை.
ம்.
எங்களுக்கு உங்களோட விருதும் வேண்டாம், உங்களோட பாராட்டும் வேண்டாம், ஒன்றும் தேவையில்லையப்பா.
என்னப்பா பிழைக்க தெரியாத ஆளா இருக்கிறப்பா?
நான் வந்து எந்த சந்தோஷத்துக்கான நான் கலைஞரா இருக்கேன், நான் கலையில ஈடுபட நான் சந்தோஷமா இருக்கிறேன், மக்களை சந்தோஷப்படுத்துறேன்.
ம். ஆ.
விளங்கான எந்த கலையை பார்த்துட்டு உங்களை பிடிச்சிருந்தா நீங்கள் நல்ல மாதிரி சொல்லுங்க, பிடிக்காட்டி பொறாமைண்டா விட்டுட்டு போங்கடாப்பா.
வந்து
எனக்கு அது ஒன்றும் தேவையில்லை. சரிதான். உங்களை மாதிரி 30,000 ரூபாய் 25 பார்த்தேன். அண்டைக்கார ஒரு பொம்பளை பிள்ளையோட கோல் கதைச்சிருக்கணும். உங்க எங்கேயோ இருந்து கோல் கதைச்சு கதைக்கணும்.
ஆ
25,000 ரூபாய் தாங்கோ, நாங்க உங்களுக்கு இதெல்லாம் அந்த அந்த அவங்களுக்கு உங்களுக்கு தொடர்பு.
ஆ அவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
அப்ப
இது நாங்கள் இப்போ சார் எங்கட புதுசாக தொடங்கிட்டு இருக்கிறேன்.
சார் அதுல வந்து ஒரு சேரன்னு அந்த பிள்ளை சொல்லுது.
இப்போ நீங்கள் வந்து சாரோட கதைங்க. அப்போ சார் சாரோட கதைங்க நீங்கள் சாரோட.
எது என்ன நான் சார் உன்னோட காய்ச்சாச்சு. அப்ப எனக்கு இந்த காசு கொடுத்து விருது வாங்குறதெல்லாம் உங்களுக்கு சரி வராது.
ஆ அப்போ நீங்கள் ஒன்றும் செய்யுங்க.
இனி வந்தியானோ மட்டை எடுத்து முறிப்பேன்னு சொல்லிக்கிறார்.
இல்லை இல்லை நான் சாரோட இங்கே வச்சு வச்சு இங்கே வந்து இங்கே பாப்பேன்.
எங்க எங்க
நான் நீ எந்த ஊர் ஆளுண்டபடியால நான் சாரோட காய்ச்சி உனக்கு ஒரு 5000 குறைவா தார், 25க்கு தான். எல்லாருக்கும் 30 கொடுக்குறது. சின்ன படியங்களுக்கே 30 தான் கொடுப்பேன்.
இதுக்கு இதுலயே எனக்கு நீ விலை கழிவு வேறு.
ஆ ஆ ஆ ஒரு 5000 குறைச்சி தந்து இரண்டு எனக்கு சாக்கெட் அடிக்கும்.
உங்களோட டாக்கெட் எழுதுவது உங்களோட இதெல்லாம் உங்களுக்கு வேணாமப்பா. ஏய் டாக்கெட் அடிக்கிற வேற கம்பெனி போய் வேலை செய். முதல்ல அதான் நான் நினைச்சேன், நீ லோன்ல இருந்துட்டே உனக்கு அதே குணம் இங்க வருது உனக்கு. உனக்கு
ஊர்ல இருக்கிற ஆக்களை பிடிச்சி 10 தர பிடிச்சி தர சொல்லி கேட்டவன். நான் வந்து சும்மா ஆக்களை கொடுக்கலுமோ இல்லை, உங்களை மாதிரியான ஆக்கள் தான் கொடுக்கும்.
அடே அப்ப அதுல அந்த சின்ன படிகளுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறா, சும்மா ஆக்களுக்கு விருது கொடுத்துருக்கிறீங்க.
சரி, அவன் நாங்கள் டிக்டாக், அவன் டிக்டாக்ல ரீல்ஸ் செய்து போட்டவன்.
கண்டவுன் நின்றவன் எல்லாம் விருது. அடே டிக்டாக்ல நல்ல எதை என்னத்திலையும் செய்யட்டும், நல்ல திறமையானவர்களுக்கு விருதுகள் போய் சேரும், நல்ல ஆக்களுக்கு பாராட்டுகள் போகணும்டாப்பா.
ஆ ஆ
உங்களை மாதிரி ஆக்கள் அந்த மாதிரி 80 வயதுக்கு மேலே ஆக்களுக்கு விருது போவதில்லை. அந்த அப்படியான திறமையான மனம் கிடைக்கப்படுறீங்க நீங்க. அந்த அந்த துறையை விட்டுட்டே போப்போ இல்லை உங்களை மாதிரி ஆக்கள்.
அவர் பழைய ஆக்களப்பா. முந்தி அந்த காலத்துல பாட்டு பாடின ஆக்கள்.
ஆனா பல
அந்த கால பாட்டு இந்த இப்ப யாரும் இருந்து பாடுவானோ கேட்குறேன். இப்ப ரீமிக்ஸ்கள் அது எழுதுகள் போட்டெல்லாம் குத்து பாட்டு பாடி பைக்குகள் எல்லாம் நின்று ஆடினா தான் கொடுப்பான்.
இப்ப அந்த கியா மியா கியா மியான்னு கண்டது கண்ட மொழியெல்லாம் விளங்கா பாட்டு படிச்சாதான் உங்களை மாதிரி ஆக்கள் கேப்பியல.
அப்பதான் கொடுப்பான். ஆ அது trending ல போகுது, அதைத்தானே பார்க்குறாங்க ஜனங்க. அதில் பார்த்து தானே இப்போ trending ஆகுது.
என்ன இளவு கதைரா நீ கதைக்கிறேன் கேட்கிற?
அப்போ நான் என்னப்பா செய்யறது? நான் ஏதாவது செய்யணுமோ? நீங்கள் பழைய கால ஆக்கள், 85 வயதுன்றீங்க. இவர் அப்போ அங்கே பிரச்சனைக்கு முற்பட்ட காலத்துல ஏதோ பாட்டு எழுதினவரா? அப்போ அவரே எனக்கு தெரியுமோ?
என்னடா அப்பா.
சரி, அவருக்கு விருது கொடுத்தா என்ன நடக்கும்? அவர் 2 நாள்ல ஆள் செத்து போவார். இந்த யார் கொம்பனி விருது கொடுத்தது, எந்த கொம்பனி யாருன்னு எங்கட பேர் வெளியில வராது.
உங்களுக்கு பேரும் பெறணும், காசையும் மட்டாக்கணந்து வருக வேணும், தேவையில்லாதவனுக்கெல்லாம் கண்டவனுக்கெல்லாம் விருதும் கொடுப்பீங்க.
ஓ ஆ சின்ன பிள்ளைகளை கொடுத்தா தான் அவங்க இதுகளெல்லாம் பார்த்து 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 இந்த கொம்பனி தந்தது தந்தான்னு நாங்களும் வளருவோம், அவங்களும் வளருவாங்க.
இதுல எங்க அவங்க வளர்ந்தவங்க, நீங்க மட்டும்தான் காசை எடுத்து உங்களோட என்ன சார் சுரியாக்கெல்லாம் புது புது கார் வழியே திரியிறாங்க.
அவங்களும்
இங்க பார்த்தா நல்ல கலைஞர்கள் எல்லாம் விட்டு அந்த துறையை விட்டுட்டே போறாங்க உங்களை மாதிரி ஆக்கள். இங்க பாத்துறாங்க கொஞ்சம் பேர் என்ன சொல்றது, ஒரு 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 விஷயத்தை செய்து போட்டு தான் தான் பெரிய அந்த துறையில பெரிய ஒரு பாடலை பாடி போட்டு நான் தான் இதன்னு சொல்றது. எவ்வளவு பேர் அங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு எத்தனையோ வருஷம் 20 25 வருஷம் அமீரா கட்டு போட்டு அவங்கள துறை உங்களை மாதிரி ஆக்கலாம் துறையை விட்டுட்டே போறாங்க.
சமுதாயத்தை யோசிக்காம, சொல்றத கேள்.
அடே நான் கதை நிப்பாட்டு. என்ன சமூகத்தை
சமுதாயத்தை பற்றி யோசிக்காம, சரியோ, ரசிகர்கள் அவங்க இவங்க நல்ல இதுகளை செய்யணும்னு யோசிக்காம தான் மேல வரணும், சரியோ, தன்னை மற்றாக்கள் புகழ வேணும்னு நினைக்கிறார்கள் இருக்க மட்டும் நாங்கள் வளருவோம்.
ஓ.
விளங்குதா? எங்களை ஒரு தரம் அசைக்கலாம்.
நான் சொல்லட்டும்.
நான் உனக்கு மினாக்கட்டி நான் சொல்றத கேள்.
எனக்கு தேவையில்லையா?
நான் சாரோட காட்சி 5000 குறைச்சு தரேன்.
எனக்கு ஐயோ, எனக்கு தேவையில்லை.
அதுவும் வேணாம். சரி விடு, நான் 10,000 சரி, 10,000 20 தந்துட்டு போ.
நான் அன்றாட வாழ்க்கை கிட்ட தம்பி, கதையை விடுங்க.
சரி, 20 தான், 20 தான்.
எது 20?
20, 20 தான். உனக்கு 10,000 என்ன?
கதையை நிப்பாட்டு. கதையை நிப்பாட்டு. எனக்கு விருது தேவையில்லை, ஒண்ணும் தேவையில்லை.
ஏன் தேவையில்லை?
விருது கொடுக்குறோம்னா ஆய்வு செய்து இந்த கலைக்கு அவ்வளவுதான் வேலை.
நான் உனக்கு விருது தரப்போறேன். அந்த கதை இல்ல. உனக்கு விருது நான் தருவேன்.
எனக்கு தேவையில்லை.
இல்ல, நான் தருவேன் என்றேன்.
என்னடா?
உனக்கு நான் விருது தருவேன். நீ 15,000 தான் காணும். ஐயோ, உனக்கு இன்னும் ஒரு 10, 15, அரைவாசி காசுக்கு தந்தலக்கு. இதுக்கு மேல குறைக்க இயலாது கண்டியோ. நீ அப்போதோட சேட்டை விட்டு கொண்டு நிக்கிற. இதுக்கு மேல என்னால குறைக்க இயலாது. 15,000.
அட, இதுக்கு மேல எனக்கு விருதே வேண்டாம்டா. நான் இவ்வளவு நாளா ஒரு தடவை விருதுக்கு போயே இல்லை. நீங்க கோல்ல கொடுங்கோ, அங்க பெரிய கல்யாண மண்டபத்தை கட்டி போட்டு விருதை கொடுங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. உங்களோட சேரும் சுரியும் அங்க கார்ல போறதுக்கும் நீங்கள் வசதியா இருக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் 26, 30 சனத்தை வாங்கிட்டு கண்டவனுக்கெல்லாம் விருதை கொடுக்குறீங்க. உண்மையான கலைஞர்கள்லாம் பொத்தி கொண்டு பேசாம இருக்கிறாங்க.
சரி விடு.
இங்க அதான் நடக்குது.
நீ இப்ப விருது அடிக்கிறதுக்கு மட்டும் 5000 தான்.
எனக்கு தேவையில்லையே.
நான் தர்றேன்.
ஐயோ, எனக்கு விருதே நான் எந்த சந்தோஷத்துக்காண்டி மக்களுக்கு ஒரு கண்ணாடி மாதிரி தான் நாங்கள்
நான் விருது தருவேன் உனக்கு. நான் விருது தந்தே தீருவேன் உனக்கு. அந்த கதையெல்லாம் இல்ல தம்பி. நான் உனக்கு விருது தருவேன். நீ வேண்டாம் வேண்டாலும் நான் உனக்கு விருது தந்து தான் தீருவேன்.
எனக்கு தேவை.
நான் தருவேன் உனக்கு. நான் ஒவ்வொரு வருஷமும் உனக்கு நான் விருது தருவேன். நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். இதுல நின்று பனம்பழம் பொறுக்கு, சும்மா இரு. உனக்கு நான் விருது தருவேன். பனம்பழம் பொறுக்கிற விருது தருவேன் உனக்கு.
நான் நொங்கு தான் பொறிக்கணும் பிஷரா.
நொங்கு பொறுக்கிற விருது தருவேன்.
பனம்பழத்துக்கு இன்னும் ஒரு மாதம் கிடக்கு வந்து.
சரியோ, அவ்வளவு விருது உனக்கு தருவேன். உனக்கு வேண்டாட்டிக்கு நான் வீட்டை வந்து மனுஷிட்ட கொடுத்துட்டு போவேன். நீ காசு இந்த அடியும் பரவாயில்ல, நான் உனக்கு விருது தந்தே ஆவேன்.
அவன் வந்தான்.
பாப்போம் இருக்கா.
நான் சும்மா நொங்கு பொறிக்கணும், என்னோட வந்து
எங்க நீ பாப்பம் இருக்கா? நீ விருதை வாங்காம இரு பாப்போம், இரு பாப்போம் இருக்கா. விருது வாங்காம இருப்பியோ? இல்ல கேக்குறேன்.
தானே வந்து காசுக்கு விருது தாரன்னு சொல்லி விட்டு, அப்புறம் விருது வாங்குன்னு சொல்லி கொண்டு இருக்கிறதா?
நீ வாங்காம இருக்கல அது விருது. விருது தருவேன், நான் தரா போக மாட்டேன்.
புதுசு புதுசு ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு புதுசு புதுசு ஆட்கள்
மனுஷிட்ட கொடுத்து விடுறேன், வருவா.
பாப்போம், அதை நான் பாக்குறேன். அடே, உண்மையான ஆட்களுக்கு விருதை கொடுங்கடா. அப்ப உங்களை மாதிரி யாக்கலாண்டு அங்கே எல்லாம் எத்தனை கலைஞர்கள் அவங்கள இவ்வளோ சாதிச்சு போட்டு, இவ்வளோ மேடை ஏறி போட்டு, இவ்வளோ விஷயங்களை சாதனை செய்து போட்டு பேசாம இருக்கிறாங்க சாதாரணமா. இதென்னண்டா ஒரு சின்ன விஷயத்தை செய்து போட்டு நான் தான் பெரிய கலைஞர்னு விருதை வாங்கி கொண்டு பெரிய போட்டோ கொள்வார். இவனை மாதிரி யாக்கலான் பீத்தி கொண்டு திரியின ஒரு காலம் திருந்த மாட்டாங்க இவங்க. இப்படி தான் ரெண்டு கலைத்துறை வளர்றது. கண்ட ரெண்டு எல்லாத்துக்கும் விருதத்தை மட்டும் தான் நோக்கமாக கொண்டு கொஞ்சம் பெரியங்க. அடே, விருது முக்கியம் இல்லையோடாப்பா. நீங்கள் வந்தீங்களா, என்ன பிறந்தீங்களா, என்ன செய்தீங்க, என்ன மக்களுக்கான என்ன கலையை கொடுக்குறீங்க? கலைஞர்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க சில பேர் இருக்கிறாங்கடா புனிதமா தங்களோட கலையண்டா அப்படி தங்களோட துறையில அப்படி நேர்த்தியா தங்களோட வேலையை சரியா செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க தாங்க விருதையும் எதிர்பார்க்கறதில்ல, கௌரவத்தையும் எதிர்பார்க்கல, ஒன்றையும் எதிர்பார்க்கறதில்ல. விருது மட்டும் ஆய்வு செய்து கொடுக்குற ஆட்கள் மாதிரி வாரி வரி நமிஞ்சு 25,000 30,000 காசு ரூபா எனக்கு விருது தருவார். இனி விரட்டு எனக்கு முறிச்சு விடுறோம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.